குன்னத்தூர் ஆட்டு சந்தை கறி கடைங்கண்ணே.
சரிங்கண்ணா.
இங்கே ரொம்ப 50 வருஷம் போட்டுருக்குறோம்.
ஓகேண்ணா.
இங்கே காலையில சாப்பாடு இட்லி எல்லாம் ரெடி ஆயிரும். இட்லிக்கு வந்து மட்டன், சிக்கன், குடல், தலைக்கறி, நாட்டுக்கோழி, வரமிளகாய் கறி, நாட்டுக்கோழி குழம்பு கறி எல்லாம் ஆயிரும். முட்டை பணியாரம் எல்லாம் ஆயிரும். சாப்பாடு சாப்பிட்டாலும் 70 ரூபா தான். இட்லி 10 ரூபா. இது குடல் கறி.
சரிங்கண்ணா.
இது வரமிளகாய் கறி.
வரமிளகா கறி.
ஆமாம். இது மட்டனு.
மட்டன்.
இது தலைக்கறி. இது தலைக்கறி.
இவர் சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கே சாப்பிடணும் டெம்ட் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம இலையை குளிப்பாட்டி விட்டு போட்டு ஒரு சாப்பாடு ஒன்று ஆர்டர் பண்ணிட்டுங்க. ஆர்டர் பண்ணி வாங்கிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரமிளகா கறி, மட்டனு, சிக்கனு, குடல் கறி, முட்டை பணியாரம் இதெல்லாம் சாப்பிட்டு பார்த்தாங்க. சத்தியமாக சொல்கிறேன், வேறு லெவலில் இருந்துச்சுங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா தயிரோட வந்து முடிச்சுக்கிட்டேன். அங்கே சாப்பிட்ருக்கவங்ககிட்ட நம்ம ரிவ்யூ கேட்போம் என்ன சொல்கிறாங்கன்னு. சாப்பாடு எவ்வளோ நேரம் சாப்பிட்ருக்கீங்களா?
அண்ணா, இப்போ நான் இதான் ஃபஸ்ட் டைம் வரேங்க. இந்த மாதிரி என் லைஃப்பில் சாப்பிட்டது இல்லை.
சாப்பாடு நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
சாப்பாடு ஜம்முன்னு இருக்குங்க. ஆ.
இந்த மாதிரி யூஸ் பண்ண அப்டேட்டுக்கு மறக்காமல் நம்ம Avinashi Rockerss ஐடியை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.